அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம், நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன்.
அண்ணா, இனிமே வெயில் காலம் வந்துருச்சு, வேக்காட்டுகள் அதிகமாக வரப்போகுது. அதனால கொசு தொந்தரவு அதிகமாக இருக்கும், கொசு தொந்தரவு.
ஆமாம் ஆமாங்க. 3 பேர் படுத்து தூங்கலாம், ஒரு குழந்தையோட சேர்த்து 2 குழந்தைங்க கணவன் மனைவி படுத்து தூங்குற மாதிரி 7 அடிக்கு 7 அடி.
கொசு வலை இருக்குங்களா?
கொசு வலை இருக்குங்க, அது காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகேண்ணா.
பாருங்க, இது மாதிரி எடுக்கிறோம். எடுத்து இப்படி விரிக்கிறோம், விரித்து வைக்கிறோம் பாருங்க.
சூப்பர்ண்ணா.
7 அடிக்கு 7 அடி, 7க்கு 7ங்க.
7 அடிக்கு 7 அடி. அப்பா, ஒரு ஃபேமிலி படுக்கலாம்.
2 குழந்தை, 2 ஒரு குடும்பமே படுத்துக்கலாங்க. இந்த மாதிரி விரித்து வச்சு அழகாக நம்ம உள்ளே போய் படுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
கட்டில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 அடிக்கு 6 அடி கட்டில் இருக்குது, 7 அடிக்கு 7 அடி கட்டில் இருக்குது.
ஓகேண்ணா.
அது மாதிரி மரக்கட்டில் மேலே வச்சுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில், வெயிலில் வீட்டுக்குள்ளார படுக்க முடியல, வெளியில் போய் படுக்கிறோம், மொட்டை மாடியில் படுக்கிறோம்.
ஆமாம், வெயில் வேக்காட்டு காலத்தில்.
வேக்காடு காலத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா கொசுக்கடியாக இருக்கும், நிம்மதியாக தூங்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஃபேன் செலவு மிச்சம், கரண்ட் செலவு மிச்சம். ஒரு கொசுபத்தி வாங்குற 5 ரூபா, 300 நாள் மூவஞ்சு பாஞ்சு 1500 ரூபா. நீங்கள் அதை விட இது விலை கம்மி. 5 வருஷம் உழைக்கும் சார், கேரண்டி சார்.
எவ்வளோங்க ரேட்டு? ஒரு 2000 வருமா?
1400 ரூபா தான் சார்.
1400 தானா?
1400, 5 வருஷம் உழைக்கும் சார்.
Cheap and best.
மடிக்கிறது பாருங்கள், எந்த அளவுக்கு மடிக்கிறோன்னு பாருங்கள்.
மடிச்சு காட்டுங்க.
இந்த பாருங்கள், ஒரு கையை மேலே தூக்கிக்கிறோம், ஒரு கை மூளைக்கு மூளை சேர்த்திடுறோம், மூளைக்கு மூளை சேர்த்து தலைகளாக திருப்புறோம்.
சரிங்க சரிங்க. ஓ, இந்த மாதிரி.
தலைகளாக திருப்பி எடுத்துட்டு காலில் மெட்டிக்கிறோம் சார்.
ம். ஓ.
காலில் மெட்டிட்டு எட்டி பிடிச்சி இந்த துணியை தாண்டி ஒரே ஒரு கை தான், ஒரே கையிலே சொல்லிட்டு இப்படி வச்சிடலாம்.
ம். ஒரே இப்போ யாரும் ஈஸியாக மடிக்கலாம் மாட்டிருக்கோம்.
எல்லாருமே மடிக்கலாங்க, ஒரு சின்ன குழந்தை கூட மடிச்சிருவாங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
அவ்வளோதாங்க சார்.